முடிவுக்கு வருகிறது ரணில் விக்ரமசிங்கவனுடைய இந்த அரசியல் வாழ்க்கை என்ற அடிப்படையில் நாம் சொல்ல வேண்டும். அதற்கிணங்கத்தான் இப்போது மூன்று மிக பெரும் வழக்குகள் ranil wickremesinghe மீது பாய்வதற்கு தயாராகி கொண்டிருக்கின்றது. அதிலே மிக முக்கியமான வழக்கு இந்த தேசபந்து தென்னக்கோனுக்கு உதவினாரோ என்ற கோணத்திலே இப்போது சிஐடி மோப்பம் பிடிக்க ஆரம்பித்திருக்கிறார்கள். இன்னும் ஒரு விடயம், பட்டலந்த வதை முகாம் விடயமும் தீவிரம் பெறுகின்ற போதுதான் இன்னும் ஒன்று இந்த லஞ்ச ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழுவும் ரணில் விக்ரமசிங்கவை மோப்பம் பிடிக்கின்ற விடயமானது மிக பெரும் பேசுபொருளாக மாறியிருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போதும் தேசபந்து தென்னக்கோனை பதவி நீக்கம் செய்வதற்கான ஒரு விசாரணை ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றது. அதனுடைய ஆணைக்குழுவும் நிறுவப்பட்டிருக்கின்றது. மிக விரைவிலே இந்த தேசபந்து தென்னக்கோன் பதவி நீக்கம் செய்யப்பட போகின்றார் என்ற செய்தியும் வெளியாகி இருக்கின்றது. இந்த விடயங்கள் பற்றி தான் இந்த தொகுப்பினூடாக முழுமையாக பேச போகின்றோம். அன்புறவுகள் எல்லோருக்குமே வணக்கம். இந்த தேசபந்து தென்னக்கோன் விவகாரம் அதிகமாகவே பேசுபொருளாக மாறியிருந்தது. இந்த தேசபந்து தென்னக்கோனை தொட்டு ரணில் விக்ரமசிங்கவுக்கும் இப்போது சனியன் தொற்றி இருக்கின்றது என்று தான் சொல்ல வேண்டும். காரணம், ரணில் விக்ரமசிங்கவிடமும் விசாரணைகளை மேற்கொள்ள வேண்டும், விசாரிக்க வேண்டும் ரணில் விக்ரமசிங்கவை என்ற அடிப்படையிலே சட்டமா அதிபர் இப்போது சிஐடிக்கு, குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவுக்கு ஆலோசனை வழங்கி இருக்கின்றார். மிக விரைவிலே ரணில் விக்ரமசிங்கவும் இது சார்ந்து விசாரிக்கப்பட போகின்றார் என்ற செய்தியும் தான் வெளியாகி இருக்கின்றது. ஏன், எதற்காக என்று எல்லோருக்கும் தெரியும். இந்த விடயத்தை பற்றி தெரிய வேண்டும் என்றால் பல காணொலிகளை பதிவிட்டிருக்கின்றோம். இருந்தாலும் சொல்கின்றேன் புதியவர்களுக்காக. குறிப்பாக இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு, இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டினுடைய இறுதி நாள், அதாவது மார்கழி மாதம் முப்பத்தி ஓராம் திகதி தான் இந்த ஒரு சம்பவம் இடம்பெற்றது. குறிப்பாக மாத்தறையினுடைய வெலிகம பகுதியிலே இருக்கின்ற டபிள்யூ பிப்டீன் என்று சொல்லப்படுகின்ற டபிள்யூ பதினைந்து என்று சொல்லப்படுகின்ற ஒரு தனியார் விருந்தினர் விடுதி மீது நள்ளிரவு அல்லது அதிகாலை இரண்டு மணி இரண்டு மணியளவிலே தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டிருந்தது. இந்த தாக்குதலை கேள்விப்பட்டவுடன் போலீசார் அங்கே விரைந்து வந்திருந்தார்கள். இந்த தாக்குதலை மேற்கொண்டது யார் என்று பார்க்கின்ற போது இலக்கத்தகடுகள் மறைக்கப்பட்ட, போலியான இலக்கத்தகடுகள் பொருத்தப்பட்ட, குறிப்பாக வெள்ளை வேன் ஒன்றிலே இருந்து எட்டு பேரினால் இந்த தாக்குதல் துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் ஒன்று இடம்பெற்றிருக்கின்ற செய்தி போலீசாருக்கு கிடைத்திருக்கின்றது. இதற்கணங்க போலீசார் அங்கிருந்த ஒரு ராணுவ வீரரையும் ஏற்றிக்கொண்டு அங்கே வந்திருக்கின்றார்கள். வருகின்ற போது வெள்ளை வேன் துப்பாக்கிச் சூடு நள்ளிரவிலே நடத்துகிறது என்ற செய்தி கேட்டவுடன் அதை துரத்தி சென்றிருக்கிறார்கள். அந்த வெள்ளை வேனிலே வந்தவர்கள் தப்பி ஓடி இருக்கின்றார்கள். எனவே போலீசார் விரைந்து, அதுவும் அந்த ராணுவ வீரர் துப்பாக்கிச் சூட்டை நடத்துகின்ற போது அந்த வெள்ளை வேனிலே வந்த இருவருக்கு காயம் ஏற்படுகின்றது. காயம் ஏற்பட்ட ஒருவர் இறந்து போகின்றார். அதன் பின்னர் தான் விசாரணைகளை மேற்கொள்கின்ற போது அது கொழும்பிலே இருந்து வந்த குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவு அதிகாரிகள் மற்றும் அதனுடைய உறுப்பினர்கள் என்பது தெரிய வந்திருக்கின்றது. அதனுடைய அதுவும் ஒரு போலீஸ் கான்ஸ்டபிள் ஒருவர் அதிலே உயிரிழந்திருந்தார். அந்த குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவு அதிகாரிகளுடன் சென்றிருந்த ஒருவர் அதிலே உயிரிழந்திருந்தார், குமார என்று சொல்லப்படுகின்ற நபர். எனவே இந்த விடயம் சார்ந்துதான் இப்போது மாத்தறை நீதிமன்றம் விசாரணைகளை மேற்கொள்கின்ற போது இதன் பின்புலத்திலே இந்த சிஐடியிலிருந்து வந்தவர்கள் இருக்கின்றார்கள், இதன் பின்புலத்திலே தேசபந்து தென்னக்கோன் இருக்கின்றார் என்ற செய்தி முற்றுமுழுதாக அப்படியே வெளியாகி இருந்தது. இதற்கிணங்க தேசபந்து தென்னக்கோனுக்கு பிடியாணை பிறப்பிக்கப்பட்டிருந்தது. அவர் தலைமறைவாகி இருந்தார். பின்னர் கைது செய்யும்படி உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருந்தது. அதன் பின்னர் இருபது நாட்களின் பின்னர் நீதிமன்றத்திலே முன்னிலையாகி அதன் பின்னர் சிறை வைக்கப்பட்டிருந்தார். சிறை வைக்கப்பட்டு இப்போது பிணையிலே விடுவிக்கப்பட்டிருக்கின்றார். இருந்தாலும் பாராளுமன்றத்துக்குள்ளே இவரை பதவி நீக்கம் செய்ய வேண்டும். காரணம், இவர் பதில் போலீஸ் மா அதிபர். பதில் போலீஸ் மா அதிபரை பதவி நீக்கம் செய்ய வேண்டும் என்றால் ஜனாதிபதியால் மாத்திரம்தான் முடியுமா? எனவே அந்த ஜனாதிபதியும் இந்த ஒரு சட்டம் மூலம் ஒன்றை கொண்டு வந்து அதனூடாகத்தான் அவரை பதவி நீக்கம் செய்யலாம் என்று குறிப்பிடப்படுகிறது. பாராளுமன்றத்துக்குள்ளே பதவி நீக்க பிரேரணை முன்வைத்து தான் அவரை பதவி நீக்கம் செய்ய முடியும் என்ற செய்தியும் வெளியாகி இருக்கிறது. இதற்கிணங்கத்தான் பாராளுமன்றத்துக்குள்ளே பதவி நீக்க பிரேரணைக்கான பதினைந்து நாடாளுமன்ற நூற்றி பதினைந்து நாடாளுமன்ற உறுப்பினர்களுடைய கையொப்பத்துடன் அந்த பிரேரணை சமர்ப்பிக்கப்பட்டு அது நிறைவேற்றப்பட்டு விட்டது நூற்றி ஐம்பத்தி ஒரு பாராளுமன்ற உறுப்பினர்களுடைய வாக்கோடு. அப்படி இருக்கின்ற போதுதான் இப்போது சட்டமாதிபர் திணைக்களத்துக்கு அனுப்பி வைக்கப்பட்டிருந்த அந்த அந்த ஆலோசனைக்காக அனுப்பி வைக்கப்பட்டிருந்த பிரேரணையானது இப்போது வெளிவந்திருக்கிறது. குறிப்பாக எதிர்வருகின்ற நாட்களிலே ஒரு ஆணைக்குழு அமைக்கப்பட்டது அல்லது ஒரு குழு அமைக்கப்பட்டு அந்த குழுவினூடாக இப்போது தேசபந்து தென்னகோன் விசாரிக்கப்பட்டு பதவி நீக்கம் செய்யப்பட போகின்றார் என்ற செய்தியும் வந்துவிட்டது. அப்படி இருக்கின்ற போதுதான் இந்த குழுவிலே மூன்று நீதிபதிகள், அதோடு போலீஸ் ஆணையகத்தினுடைய தலைவர், அப்படியாக பலர் இருக்கின்ற போது இதிலே நீதிபதிகளிலே ஒருவர் பிரதமர் மற்றும் எதிர்க்கட்சி தலைவரால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு நீதிபதி, அதாவது இரண்டு தரப்பாலும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு நீதிபதியாக இருக்க வேண்டும் என்ற விடயமும் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. எனவே இப்போது குழு அமைக்கப்பட்டு விட்டது. மிக விரைவிலே தேசபந்து தென்னகோனுக்கு எதிரான சட்ட நடவடிக்கை, குறிப்பாக விசாரணை ஒன்று இடம்பெற்று அவரை பதவி நீக்கம் செய்வதற்கான ஏற்பாடுகள் இடம்பெற்று வருவதாக சொல்லப்பட்டிருக்கின்ற போதுதான் ரணில் விக்ரமசிங்கவையும் இந்த விடயம் சார்ந்து விசாரிக்க வேண்டும் என்பதை சட்டமா அதிபர் சிஐடிக்கு, அதாவது குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவுக்கு அறிவித்திருப்பதாக இந்த சண்டே டைம்ஸ் என்று சொல்லப்படுகிற பத்திரிகையிலே செய்தி வெளியாகி இருப்பதாக சிங்கள இணையவழி ஊடகங்கள் இதை மேற்கோள் காட்டி செய்தி வெளிப்படுத்தி இருக்கின்றார்கள். எனவே ரணில் விக்ரமசிங்கவுக்கு இப்போது கெட்ட காலம் என்றுதான் சொல்ல வேண்டும். காரணம், இப்போது தேசபந்து தென்னகோன் விடயம் ஏன் விசாரிக்க வேண்டும் ரணில் விக்ரமசிங்க என்றால் இவர்தான் அப்போதைய ஜனாதிபதி, இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஜனாதிபதியாக இருந்தவர். தேசபந்து தென்னக்கோனையும் டிரான் அலசையும் இரண்டு கைகளாக வைத்துக் கொண்டு பல காய் நகர்த்தல்களை செய்து வந்தார் ranil wickremesinghe. எனவே டிரான் அலசிடம் ஏற்கனவே குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவு விசாரணைகளை மேற்கொண்டு விட்டார்கள். கிட்டத்தட்ட ஐந்து தொடக்கம் ஆறு மணித்தியால விசாரணைகளை டிரான் அலசிடம் குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவு மேற்கொண்டிருக்கின்றார்கள். இப்போது ranil wickremesinghe குறிவைக்கப்பட்டிருக்கின்றார். இந்த ஆலோசனை சட்டமா அதிபர் கொடுத்திருப்பதாக சொல்லப்பட்டிருக்கின்றது, ரணில் விக்ரமசிங்கவையும் விசாரிக்க வேண்டும் என்று. அப்படி இருக்கின்ற போதுதான் ரணில் விக்ரமசிங்கவுக்கு எதிராக பட்டலந்த ஆணைக்குழு அல்லது பட்டலந்த ஆணைக்குழு அறிக்கை அறிக்கை மிக மிக தீவிரம் பெற்று வருகின்றது. பாராளுமன்றத்துக்குள்ளே அதனுடைய விவாதமும் முடிந்து விட்டது. எனவே சட்டமா அதிபருடைய ஆலோசனைகள் நிறைந்த பின் நிறைவடைந்த பின்னர், அந்த ஆலோசனைகள் வந்த பின்னர் இந்த ரணில் மீது விசாரணைகள் அல்லது புதியதொரு ஆணைக்குழு உருவாக்கப்பட்டு ஒரு குழு உருவாக்கப்பட்டு மீண்டும் பட்டலந்த விவகாரம் தீவிரம் பெற்று அது சார்ந்து விசாரிக்கப்பட்டு ரணில் போன்றவர்கள் தண்டிக்கப்படுவார்கள் என்பது இந்த அரசினுடைய செயற்பாடாக இருக்கிறது. எனவே அதுவும் தீவிரம் பெற்று வருகின்ற போதுதான் இந்த சாமர சம்பத் தசாநாயக்க உவா மாகாணத்தினுடைய முன்னாள் முதலமைச்சர், இரண்டாயிரத்தி பதினாறிலே முதலமைச்சர், இரண்டாயிரத்தி பதினாறு என்பது நல்லாட்சி கால அரசாங்கம். எனவே அந்த காலப்பகுதியில் சாமர சம்பத் தசாநாயக்க செய்த ஊழல்கள் மோசடிகள் சார்ந்து ரணில் விக்ரமசிங்கவையும் விசாரிப்பதற்காக எதிர்வருகின்ற பதினேழாம் தேதி குற்ற இந்த லஞ்ச ஊழல் லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழுவானது அழைப்பாணை விடுத்திருந்தார்கள். ஆனால் ரணில் விக்ரமசிங்க நொண்டிச்சாட்டுகளை சொல்லியிருந்தார். நான் இந்த கொண்டாட்டங்கள் காரணமாக, புதுவருட புத்தாண்டு காரணமாக நான் வெளியிலே இருப்பேன், என்னுடைய வக்கீல் அதாவது என்னுடைய சட்டத்தரணிகள் வெளியிலே இருப்பார்கள், எனவே வர முடியாது என்று சொல்லியிருந்தார். இப்போது ஒரு மாற்று நாளொன்றை எதிர்பார்த்திருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே இந்த மூன்று விடயங்களும் இப்போது ரணில் விக்ரமசிங்கவை மிக மிக வருத்தத்திற்கு உள்ளாக்கி இருக்கின்றது என்று தான் சொல்ல வேண்டும். மிக நெடிய நெடிய ஒரு அரசியல்வாதி, நீடிய ஒரு அரசியல்வாதி இப்போது அரசியலிலே, அதாவது இந்த காலகட்டங்களிலே வந்து சிக்கி இருக்கின்றார் என்பதுதான் மிக முக்கியமான விடயம். இந்த மூன்று விடயங்களும் இவருக்கு எதிராக, அதிலும் குறிப்பாக பட்டலந்த விவகாரம் இவருக்கு எதிராகவே முற்றுமுழுதாகவே திரும்பி இருக்கின்றது என்பதுதான் மிக முக்கியமான விடயம். அதிலே இந்த ஜேவிபியினுடைய ஜேவிபி தான் இதனுடைய அத்திவாரமாக இருக்கின்றது, அரசினுடைய தேசிய மக்கள் சக்தி அரசினுடைய. எனவே இவர்கள் இப்போது கங்கணம் கட்டியிருக்கின்றார்கள், ரணில் விக்ரமசிங்கவை நாங்கள் தூக்கியே ஆவோம் என்ற அடிப்படையில் இவர்கள் இப்போது களமிறங்கி இருக்கின்றார்கள். எனவே இது ஒரு மிகப்பெரிய ஆபத்தான நிலைக்கு ரணில் விக்ரமசிங்கவை கொண்டு வந்து விட்டிருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போதுதான் இப்போது மிக முக்கியமான விடயம் என்று பார்க்கின்ற போது வவுனியாவிலே குருமன்காட்டு சந்தி பகுதியிலே ஒரு விடயம் இடம்பெற்றிருப்பதாக காணொலிகளை பார்க்க கிடைத்திருந்தது. குறிப்பாக ஒரு வாகனத்தினுடைய சாரதியை போலீசார் திடீரென கழுத்தை பிடித்து இழுத்து இந்த முச்சக்கர வண்டிக்குள் ஏற்றுகின்ற காணொலி வெளியாகியிருந்தது. ஏன் எதற்காக என்று பார்க்கின்ற போது அந்த சாரதி தமிழிலே, அதாவது தண்டப்பணம் அறவிடுகின்ற பத்திரம் அவருக்கு வழங்கப்பட்டிருக்கிறது, அது சிங்களத்திலே கொடுக்கப்பட்டிருக்கிறது. எனவே தமிழிலே தரும்படி அவர் கேட்டதனால் கோபமடைந்த போலீஸ் உத்தியோகத்தர்கள் அவரை உடனடியாக பிடித்து அந்த முச்சக்கர வண்டியில் ஏற்றி கொண்டு செல்கிற விடயம் பெரும் பரபரப்பாக மாறியிருக்கிறது. குறிப்பாக அந்த சாரதி வாகனங்களை நிறுத்தக்கூடாது அல்லது நிறுத்துவதற்கு தடை செய்யப்பட்ட இடத்திலே வாகனத்தை நிறுத்தி இருந்ததாகவும் போலீசார் அதனை எடுக்கும்படி சொல்லியிருக்கின்றார்கள். அதிலிருந்து பொருட்களை இறக்கி கொண்டிருப்பதனால் கொஞ்சம் தாமதமாகி இருக்கின்றது. எனவே போலீசார் உடனடியாக அவருக்கு தண்டம் அறவிட்டிருக்கின்றார். குறிப்பாக தண்டம், அதாவது வழக்கு தாக்கல் செய்ததோ அல்லது ஏதோ ஒரு தண்டம் அறவிடப்பட்டிருக்கின்றது. அது சார்ந்த ஒரு ஒரு விடயத்தை, ஒரு சிட்டை கொடுக்கின்ற போது அதிலே தமிழில் இல்லாமல் சிங்களத்திலே இருந்திருக்கின்றது. எனவே உடனடியாக தமிழிலே தரும்படி அவர் கேட்டிருக்கின்றார். இதனால் தான் அந்த முரண்பாடு ஏற்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. இப்போது அந்த விடயமும் சமூக வலைத்தளங்களில் அதிகமாக பரவி இது பேசுபொருளாக மாறியிருக்கிறது. அதாவது வாகனம் நிறுத்துவதற்கு தடை செய்யப்பட்ட இடத்திலே நிறுத்தியது ஒரு பிழைதான். அத்தோடு போலீசாரும் தமிழ் பகுதிகளிலே அவர்கள் கொடுக்கின்ற, இங்கே மாத்திரமல்ல பல இடங்களில் இது இடம்பெறுகின்றது, அவர்கள் கொடுக்கின்ற பத்திரங்களிலும் சரி அவர்கள் கொடுக்கின்ற ஆவணங்களிலும் சரி தமிழ் இருப்பதில்லை, முற்றுமுழுதாக சிங்களத்திலே எழுதி கொடுத்து விடுகின்றார்கள். அதை படிப்பதற்கு சிங்களம் தெரிந்தவர்களை தேடி பிடிக்க வேண்டியிருக்கும் அல்லது போலீசாரிடமே அதை பற்றிய விளக்கத்தை கேட்க வேண்டியிருக்கும். ஆனாலும் அந்த போலீசார் உத்தியோகத்தர்களுக்கு அருகாமையிலே இந்த கடமையில் ஈடுபடுகின்ற பல தமிழ் போலீஸ் இருப்பார்கள், அவர்களை கொண்டு கூட அதனை எழுதி கொடுக்கலாம். ஆனால் அந்த அளவிற்கு மனம் வரவில்லையோ அவர்களுக்கு என்ற கேள்வியும் எழுப்பப்பட ஆரம்பித்திருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போது இந்த விடயமும் பேசுபொருளாக மாறி இருக்கின்றது. மிக விரைவிலே ranil wickremesinghe விசாரணைக்கு அழைக்கப்பட போகின்றார். இவர் இந்த விசாரணைக்கு அழைக்கப்படுவது மாத்திரமல்லாமல் தேசபந்து தென்னக்கோனும் இப்போது இந்த பதவியிலிருந்து தூக்குவதற்கு, அல்லது தேசபந்து தென்னக்கோனுடைய கதை முடிந்து விட்டது என்று தெரிகின்றது. ஆனால் பதவி நீக்கம் செய்வதற்கான பிரேரணை அது சார்ந்த குழுவும் உருவாக்கப்பட்டு அவரை பதவி நீக்கம் செய்வதற்கான தீர்மானங்களும் எடுக்கப்பட்டிருக்கின்றன. எனவே இந்த கொலை வழக்கு சார்ந்து இப்போது இறந்து போன, அதாவது அந்த குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவு அதிகாரிகளுடன் சென்று துப்பாக்கிச் சூட்டில் இறந்து போன அந்த குமார என்று சொல்லப்படுகின்ற கான்ஸ்டபிளுக்கு இப்போது ஜனாதிபதி நிதியத்திலிருந்து இரண்டு தசம் ஐந்து மில்லியன் ரூபாய்களை கொடுக்க வேண்டும் என்ற அடிப்படையிலே ஒரு ஆலோசனை முன்வைக்கப்பட்டிருப்பதாகவும் இப்போது சொல்லப்பட்டு வருகிறது. எனவே இந்த அரசாங்கம் அதை செய்கின்ற போது உண்மையிலேயே சிறப்பாக இருக்கும். காரணம், ஒரு அதுவும் ஒரு இன்னொருவருடைய தூண்டுதலினால் இன்னொருவருடைய தேவைக்காக பயன்படுத்தப்பட்டு தன் உயிரை அவர் தன் உயிரை தியாகம் செய்திருக்கின்றார். எனவே இந்த விடயத்திற்கு அவருக்கு இழப்பீடுகள் கொடுக்க வேண்டும் என்று இப்போது பல ஆலோசனைகள் வழங்கப்படுகின்றது. சட்டமாதிபர் திணைக்களத்தினாலும் இந்த இரண்டு தசம் ஐந்து மில்லியன் ரூபாய்கள் வழங்கப்பட வேண்டும் என்ற அடிப்படையில் குறிப்பிட்டதாக அல்லது குறிப்பிடப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த அரசாங்கம் அதை வழங்கினால் உண்மையிலேயே சிறப்பாக இருக்கும் என்பதுதான் பலருடைய கருத்தாக இருக்கின்றது. இது தொடர்பாக இன்னும் பல தகவல்கள் வருகின்ற போது உடனுக்குடன் தெரியப்படுத்த நானும் தயாராக இருக்கிறேன். அதுக்கு முதல் மிஸ்டர் ஈழத்தமிழன் எனது யூடியூப் சேனலுக்கு நிறைய பேர் உங்களுடைய ஆதரவுகளை தந்து கொண்டிருக்கிறீர்கள். எல்லோருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த காணொலிக்கு நீங்களும் புதுசாக வந்திருந்தால் நீங்களும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த காணொலி பிடிச்சிருந்தால் உறவினர்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டீங்கன்றால் எனக்கு ஒரு ஆதரவாக இருக்கும் தொடர்ச்சியாக காணொலிகளை செய்வதற்கு. இன்னும் ஒரு தொகுப்போடு சந்திக்கலாம். உங்களிடம் விடைபெறும் நான் என்று உங்கள் அன்பின் ஈழன். வணக்கம்.